இப்போ எப்படி கேட்டீங்கன்னா, ஆண்கள் நிகராக பெண்களும் பாடிடுவாங்க. காதல் பாட்டு, டான்ஸ் பாட்டு, இப்படி கலை நிகழ்ச்சிகளில் பாடுவோம். இதில் பெண்களுக்கு கூட சாமி வர வைக்க பாடுனா அது கருப்பசாமி பாடல் தான். அது வந்து ஆண்கள் மட்டும் பாடினா மட்டும்தான் அந்த நிகழ்ச்சி நிறைவாக இருக்கும், மக்களை ஏற்றுக்குருவாங்க. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது, தந்தனத்தான் பாட்டு பாடி தாளம் எல்லாம் கொட்டு பாடி.
பாடுனா மட்டும் பத்தாது, நாங்க குலவை போட்டாதான் சாமி இறங்கும். பாடுங்க தம்பி, நீங்க பாடுங்களேன். வாயா வாயா கருப்பா, ஓடியா ஓடியா.
கச்சையெல்லாம் தானும் கட்டி கருங்கச்ச மேலே கட்டி வேட்டையாடி வாரணையா கோட்டை கருப்பசாமி. வந்தாண்டா எங்க கருப்பு, வரம் தந்தாண்டா எங்க கருப்பு.
வெள்ளக்குதிரையிலே ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே, எல்லையில் கோவில் கொண்ட ஐயனாரே, எல்லை உண்ட உந்தனுக்கு ஐயனாரே.